sakthi. உடலுடன் சேர்ந்துள்ள ஜீவாத்மா உடல் படும் துன்பங்களை அனுபவிக்குமா? அனுபவித்தால் பரமாத்மாவின் அங்கமாகிய ஜீவாத்மா அதை ஏன் அனுபவிக்க வேண்டும்? அப்படி அனுபவிக்காவிட்டால் அது ஏன் இந்த உடலுடன் இருந்தும் கண்டுகொள்ளவில்லை என்பதை விளக்கவும். ஆன்மா தூய்மையானது, நிர்மலமானது, இன்ப துன்பம் அதற்கு இல்லை, அதற்கு விழிப்பு இல்லை என்றால் அது எவ்வாறு நம்முடன் செயல்படுகிறது என்பதை விளக்கவும். இதன் விளக்கத்தை பார்ப்போம். ஒரே பரமாத்மாதான் அனைத்து உயிர்களிலும் வியாபித்துள்ளது. ஒரே சூரியனின் ஒளி எல்லா இடங்களிலும் வியாபித்திருப்பது போல ஆன்மா ஒளிப்பொருள். அதற்கு இன்ப துன்ப அனுபவம் என்பது இல்லை. அது தூய்மையானது, நிர்மலமானது. ஒரு வேசிக்குள்ளேயும் அது தூய்மையாகத்தான் உள்ளது. ஒரு ஞானியின் உள்ளேயும் அது சுடர்விட்டு கொண்டுள்ளது. உயிர் துடிப்புள்ள ஒவ்வொரு பொருளிலும் ஆன்மா பிரகாசித்தபடி உள்ளது. மனித உயிரில் உள்ள ஆன்மாவை நாம் அறிய முடியாதபடி மனதில் உள்ள அழுக்குகள் அதனை மறைக்கின்றன. அழுக்குகள் நீங்கிய உள்ளமுடைய ஒருவரால் ஆன்மாவை உணர முடியும் என்பது அன்னையின் arulvaakku. இன்ப துன்பங்களை அனுபவிப்பது மனமே, ஆன்மா அல்ல. மனம், அதிலிருந்து புறப்படுகிற எண்ணங்கள், அந்த எண்ணங்களை கொண்டு செயல்படுகிற செயல்கள், அதனால் விளைகிற கர்ம வினைகள், அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப பிறவிகள், இப்படி ஓர் உயிர் பிறந்து பிறந்து பிறவி வட்டத்திற்குள் சுழல்கிறது. இவற்றையெல்லாம் ஆன்மா கர்ம சாட்சியாக பார்த்து கொண்டு கிடக்கிறது. ஆன்மாவிற்கு உடம்பு ஒரு வாடகை வீடு. இந்த உடம்பு வேறு, நான் வேறு என்று பிரித்து பார்க்காமல் மனம் எது எதற்கோ அடிமைப்படுகிறது. அந்த மனத்தின் எண்ணத்திற்கு தக்கபடி பிறவி அனுபவங்கள் கொடுக்கப்படுகின்றன. மனதில் உள்ள அழுக்குகள் நீங்கி தன்னையும் தன் இயல்பையும் உணர்கின்ற வரை பிறவிகள் தொடர்கின்றன. மனத்தால் தான் நாம் இன்ப துன்ப அனுபவங்களை உணர்கிறோம். நம் மனமே அதற்கு பொறுப்பு. ஜீவாத்மா வேடிக்கை பார்த்தபடி உள்ளது. புராணங்களில் ஒரு கதை உண்டு. ஒரு மரம், அதில் இரண்டு பறவைகள். ஒரு பறவை அடிக்கடி அந்த மரத்தில் உள்ள பழங்களை புசிக்கிறது, இன்ப துன்ப அனுபவங்களை அடைகிறது. இன்னொரு பறவை அதனை வேடிக்கை பார்த்தபடி கவலையில்லாமல் கிடக்கிறது. கவலையற்ற இந்த பறவைதான் ஆன்மா. கவலைப்பட்டு கொண்டு பழங்களை புசித்தபடி கிடப்பதுதான் மனம். omsakthi.